வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இந்த காணொலியில் வந்து இந்த பயோமெட்ரிக் ரெசிடென்ட் பெர்மிட் அல்லது ரெசிடென்ட் பெர்மிட் வச்சிருக்கிற ஆட்களுக்கு அவங்களுடைய அந்த கார்டினுடைய எக்ஸ்பயர் டேட் வந்து டிசம்பரோட முடியுது. இது தொடர்பாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நேற்று ஒரு அன்பருக்கு இந்த இ விசாவுக்கு மாற்றுறதுக்கான விடயத்தை வந்து மொபைலில் செய்து நாங்கள் இப்போ அதை அப்படியே நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்க, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறதுன்னு சொல்லி. மிக இலகுவானது தான், ஒரு குறிப்பிட்ட ஸ்டெப் தான் இருக்குது, மூன்று நாலு ஸ்டெப் தான். மற்றது வந்து மொபைலில் செய்கிறது தான் ஈஸி, கம்ப்யூட்டருக்கு செய்ய தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அந்த ப்ராசஸில் வந்து யூகே இமிக்ரேஷன் ஐடி செக்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்போட அதுக்கு லிங்க் பண்ண வேண்டி இருக்கும். அதனால் மொபைலில் செய்கிறது ஈஸியாக இருக்கும், மிக இலகுவானது. அதை நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. மற்றது இன்னொரு விஷயம், இந்த யார் யார் செய்கிறாங்கன்னா ஹோம் ஆஃபீஸிலேருந்து இமெயில் லிங்க் வர வேணுமான்றது ஒரு கொஷனாக இருக்குது. லிங்க் வந்தாக்கெல்லாம் இது செய்ய வேணுமான்றதும் கொஷனாக இருக்குது. லிங்க் வந்தாக்களுக்கு தான் இப்போ ஹோம் ஆஃபீஸின் வெப்சைட்டில் எதுவுமே சொல்லப்படலை. அப்போ இமெயில் வந்தாக்கெல்லாம் இப்போ செய்யக்கூடியதாக இருக்குது. மிச்சாக்கள் நீங்கள் இமெயில் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிதான் இருக்கும். இப்போ டிசம்பர் வரைக்கும் நீங்கள் அதுக்கு முதல் வெயிட் பண்ணாமல் கொண்ட ஹோம் ஆஃபீஸோட கண்டெக்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணியோ அல்லது இமெயில் பண்ணியோ கேளுங்க என்ன செய்யறேன்னு சொல்லி. அவங்களுக்கும் என்ன செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது உங்களுக்கு இமெயில் திருப்பியும் அனுப்புவாங்க. என்னோட சொன்னால் சில பேர் வந்து லோயர்ஸ் ஊடாக வேறு ஒரு ஏஜென்ட் ஊடாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து அவங்களோட இமெயிலை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு போயிருக்கலாம், அவங்கள தான் கவனிக்காமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கூட வந்த இமெயில் கூட உங்களால் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். ஸோ நிறைய சிக்கல் இருக்கிறதால ஹோம் ஆஃபீஸோட கண்டெக்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிங்க. ஆனால் ஹோம் ஆஃபீஸுமே வந்து குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே இமெயில் பண்ணாத ஆட்கள், மாற்றாத ஆட்களுக்கு விரைவாக நடவடிக்கை எடுப்பினா அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் தானே. எப்படியாச்சும் உங்களை வந்து இமெயிலையோ இல்லை ஃபோன்லேயோ அல்லது கடிதம் மூலமோ உங்களை கண்டெக்ட் பண்ணி இந்த டிசம்பருக்குள்ளே செய்கிறதுக்கான முழு அலுவலையும் ஹோம் ஆஃபீஸ் செய்யுமென்றதான் நான் நினைக்கிறேன். இ விசா மாற்றுறதுல இந்த நேற்று நாங்கள் செஞ்ச ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில் வந்து ஏற்கனவே யூகேவிஐ அக்கௌண்ட் இருக்கிற ஒரு என்னுடைய நண்பருக்கு தான் நாங்கள் செஞ்சிருக்கிறோம் நேற்று. அதனால் இவருடைய இமெயிலில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணும்போது அது அது வந்து யூகேவிஐ அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண சொல்லி கேட்காமல் நேரவே இ விசா செய்கிறதுக்கான ஸ்டெப்புக்கு தான் அது போகுது. சரி, அதிலிருந்து நீங்கள் பாருங்க. உங்களுக்கு யூகேவிஐ அக்கௌண்ட் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியிருக்கும். உங்களோட இமெயில் லிங்குடாக போகும்போதே அது க்ரியேட் பண்ணாட்டி க்ரியேட் பண்ண சொல்லி பிறகு அப்படியே இ விசாவுக்குரியது வரும். இப்போ வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து எப்படி செய்கிறதுன்றதை அந்த ஸ்டெப் எல்லாத்தையும் காட்டுறேன். வெரி ஈஸி, நீ இலகுவாக மொபைல்லேயே செய்து கொள்ளலாம். ஓகே
ஓகே இதுதான் அந்த இமெயில். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இமெயிலில் இருக்கிற லிங்க் இருக்குது. இந்த லிங்கை கிளிக் பண்ணினோன்னே அது எங்கே கொண்டு போகுதுன்னு சொன்னால் ஜிஓவி டாட் யூகே என்ற சைட்டுக்கே கொண்டு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து முதலாவது கேள்வி கேட்கப்படுது, நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட்ஸை பயன்படுத்தினீங்கள்? அதாவது உங்களோட பாஸ்போர்ட்டை பயன்படுத்தினீங்களா, உங்களோட பிஆர்பி BRP கார்டை பயன்படுத்துனீங்களா அல்ல நேஷ்னல் ஐடென்டி கார்டை பயன்படுத்துனீங்களான்றது கேட்குது. அதாவது இப்போ நான் செய்கிற இந்த நண்பருடைய இது வந்து ஏற்கனவே அவர் வந்து யூகேவிஐயில் வந்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிட்டார். அந்த க்ரீ அந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது என்ன விதமான டாக்குமெண்ட்ஸை பயன்படுத்தினீங்கன்றது தான் இந்த கேள்வி. அப்போ இந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணாத ஆட்களுக்கு நீங்கள் யூகேவிஐயில் போய் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு வர வேணும். அதுக்கு பிறகு தான் இந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வர வேண்டியிருக்கும். இவருக்கு ஏற்கனவே க்ரியேட் பண்ணினபடியாக இதில் கேட்குது, நீங்கள் யூகேவிஐ அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது எந்த டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணீங்களான்னு கேட்குது. இவர் வந்து BRP கார்டை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதனால் BRP கார்டுன்றதை நான் செலக்ட் பண்ண BRP கார்டுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தோன்னே BRP கார்டுனுடைய நம்பரை கேட்கும். அந்த நம்பரை நாங்கள் அதில் டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தோம்னு சொன்னால் அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்கும். அதையும் போட்டுட்டு கண்டினியூ கண்டினியூ கொடுத்தோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி கோட்டை வந்து நாங்கள் மொபைலுக்கு அனுப்புகிறதா இல்லை இமெயிலுக்கு அனுப்புகிறதான்னு சொல்லி கேட்கும். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து இமெயிலை கிளிக் பண்ணுறோம். ஸோ இமெயிலுக்கு எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கோட் வரும். அந்த செக்யூரிட்டி கோட்டை இங்கே டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அது வந்து இ விசா மாற்றுறதுக்கான அந்த ஃபோமுக்கு எங்களை லிங்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு இதை கொண்டு வந்து விடும். இதுலையும் நாங்கள் கண்டினியூவை கிளிக் பண்ணிக்கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து மூன்று விதமான ஸ்டெப் வந்து செய்ய வேண்டி இருக்கும். ஒன்று ஐடென்டிட்டி அண்ட் கண்டக்ட், ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி செக், மூன்றாவது வந்து சப்மிஷன் சொல்லி மூன்று விதமான செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து கன்ஃபார்ம் your ஐடென்டிட்டிக்கு போவோம். அதில் போய் நாங்கள் கண்டினியூ கொடுத்தோம்னு சொன்னால் எங்களுடைய நாங்கள் எந்த ஃபோனில் செய்ய போகிறோம்னு சொல்லி கேட்கும். ஐஃபோன்னு சொன்னால் அதில் ஐஃபோன் செவனா அல்லது ஐஃபோன் செவனுக்கு லேட்டஸ்ட் ஆனதா இல்லை ஐஃபோன் சிக்ஸுக்கு முதல் ஆண்டு கேட்குது. ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கூட இல்லை செய்யலாம். நீங்கள் எந்த ஃபோனில் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கேட்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கொண்டு கண்டினியூ கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து இப்போ தான் இந்த யூகே இமிக்ரேஷன் ஐடி செக் என்ற ஆப்போட கண்டினியூ, அதாவது லிங்காக போகுது. அதனால் இதில் கண்டினியூ கொடுத்தோன்னா பாருங்க, இப்போ யூகே இமிக்ரேஷன் ஐடி செக் என்ற ஆப்பை ஓப்பன் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ அதனால் நாங்கள் கிளிக் பண்ணோன்னா இங்கே ஆப்புக்கு வந்தாச்சு. இந்த ஆப்பில் கெட்டுன்றதை யூஸ் பண்ணுறோம். இப்போ இது வந்து ஐஃபோன் தேர்ட்டீனில் யூஸ் பண்ணுறபடியாக இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஃபோனுக்கு ஏற்ற மாறும். சில ஃபோனுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால் நீங்கள் வேறு ஃபோனையும் யூஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஓகே, இப்போ இதில் வந்து ஆப்புக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. ஆப்பை க்ளோஸ் ஓகே பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா சரி, ஓகே, ஆப்புக்கு வந்தாச்சு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காகவே இது மாறப்போகுது. இப்போ வந்து இந்த ஆப் வந்து எங்களோட அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகணும். அதுக்கு ஒரு செக்யூரிட்டி கோட் அனுப்புவாங்க. அது உங்களோட மொபைலுக்கு அனுப்புகிறதா இமெயிலுக்கு அனுப்புறதான்னு கேட்குறாங்க. நாங்கள் இமெயிலை செலக்ட் பண்ணுறோம். இமெயிலுக்கு ஒரு செக்யூரிட்டி கோட் ஒன்று வருது. அதை நாங்கள் இதில் போடுறோம். இப்போ இந்த I D check U K immigration I D check ஆப்பும் எங்களுடைய அக்கௌண்ட்டும் வந்து இப்போ லிங்க் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ஆப்பை வந்து யூஸ் பண்ணலாம்.
சரி, இதில் வந்து நாலு விதமான விடயங்கள் செய்ய வேண்டியது. ஒன்று, உங்களுடைய பிஆர்பி கார்டினுடைய படத்தை எடுக்க வேணும், முன்னுக்கும் பின்னுக்கும். அதாவது முதல்ல பின்னுக்கு எடுக்க வேணும், பிறகு முன் பக்கம் எடுக்க வேணும். ரெண்டாவதாக என்ன செய்யணும்னு சொன்னால், எங்கள் அந்த பிஆர்பி கார்டில் இருக்கிற சிப்பில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எடுக்க வேணும். அதை எப்படி செய்கிறன்றதை நான் பின்னுக்கு சொல்கிறேன். மூன்றாவதாக உங்களுக்கு செல்ஃபி எடுக்க வேணும். நாலாவதாக உங்களோட ஃபோட்டோ எடுக்க வேணும். இதுதான் இந்த நாலு ஸ்டெப்பும் இருக்குது இந்த ஐடென்டிட்டி செக்கில். ஓகே, ஸ்டார்ட் பண்ணும். கீழே ஸ்டார்ட்னு இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சரி. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் உங்களோட ஐடென்டிட்டிக்கு பாவிக்க போகிறீங்கன்னு சொன்னால் பிஆர்பி கார்டுன்னு தான் முதல்ல பிஆர்பி கார்டுன்றதை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். சரி, இதில் வந்து இந்த பிஆர்பி கார்டில் வந்து பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நம்பரோட, இப்படி ஒரு டிஜிட்டல் நம்பரோட இருக்கும் பின்னுக்கு. அதைத்தான் நீங்கள் முதல்ல எடுக்க வேணும் ஃபோட்டோ. அந்த ஆப்புடையாகவே அது ஆட்டோமேட்டிக்காக கேமராவை ஆன் பண்ணும். நாங்கள் அப்படியே அதை ஃபோனை கிட்ட கொண்டு போனோம்னு சொன்னால் அதை அப்படியே ரெக் பண்ணி எடுத்துக்கொள்ளும். இந்த நாங்கள் செய்கிறோம். பின்பக்கத்தை எடுத்தோன்னே அது உடனே ஸ்கேன் பண்ணிடும், ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் முன் பக்கம் ஃபோட்டோ எங்களோட பிக்சர் இருக்கிற பக்கத்துக்கு இந்த கொண்டு போகிறோம், எடுக்கிறோம். இதை வந்து நீங்கள் பகலில் செய்யுங்க, பின்னா இரவில் வந்து இங்கே நிழல் விழும், அதனால் பகலில் செய்யுங்க. இப்போ முன்பக்கம் எடுத்தாச்சு. ஸோ முதலாவது ஸ்டெப் முடிஞ்சுது. ரெண்டாவது உங்களோட சிப்பை வந்து ட்ராக் பண்ண போகிறாங்க, அக்சஸ் பண்ண போகிறாங்க உங்களோட பிஆர்பி கார்டுக்கு மேலே இருக்குது. அதை எப்படி செய்யணும்னு சொன்னால் ஃபோனில் எந்த ஒரு கவருமே இருக்கக்கூடாது. கார்ட்டுக்கு பிஆர்பி கார்ட்டுக்கு மேலே ப ஃபோனை வச்சு ட்ராக் பண்ண வேணும். அதாவது ஃபோன் அதில் முட்டக்கூடிய மாதிரி வச்சு ட்ராக் பண்ணினோன்னே இப்படி வந்துடும், ரெடி டு ஸ்கேனுன்னு சொல்லி. இப்போ பிஆர்பி கார்ட்டுக்கு மேலே ஃபோனை வச்சு மேலேயும் கீழேயுமா இப்படி தள்ள வேணும். ஐயா, மேலேயும் கீழேயுமா சைட்டுக்கு எல்லா பக்கத்துக்கும் தள்ள வேணும். ஃபோனும் கார்ட்டும் முட்டி கொண்டு நிற்க வேணும். இப்படி செய்யும்போது திருப்பி பிழைக்கும். திருப்பி திருப்பி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அந்த அக்சஸ் சிப் என்று சொல்லி வருது. Keep your phone still and hard. இந்த மேலே ஒரு க்ரீன் கலர் டேப் மாதிரி வந்துட்டு டேப் மாதிரி. சரியா, இப்போ வந்து முழுமையாக உங்களோட அக்சஸ் பண்ணிட்டுது அந்த பிஆர்பி கார்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை. ஓகே, அக்சஸ் சிப் கம்ப்ளீட்டட் என்று வந்துட்டுது. சரி, அப்போ ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சு. மூன்றாவது ஸ்கேன் your face. So இது வந்து செல்ஃபி. உங்களோட ஃபோனை வந்து இந்த ஆப்பில் ஆட்டோமேட்டிக்காகவே அது ஆப்பில் கேமராவை ஆன் பண்ணும். நீங்கள் அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு போவீங்க. இப்படி வந்து உங்களோட முகத்துக்கு கிட்ட வந்து பிடிக்கும்போது கலர் கலராக மாறி அது வந்து உங்களோட செல்ஃபியை எடுத்துக்கொள்ளும். இப்போ அடுத்த ஸ்டெப்பை செய்கிறார் பாருங்கோ. இந்த அவர் வந்து தன்னுடைய முகத்தை வந்து தன்னுடைய முகத்தை வந்து பிடிக்கிறாரு. சரி, வரையில் இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட கொண்டு வர சொல்லி சொல்லுது. மூஸு க்ளோஸராண்டு இந்த காட்டும்போது அப்படியே ஓகே ஆனோடனே அப்படியே ஒரு ப்ளூ கலரில் க்ரீன் கலரில் அப்படியே ரவுண்ட் பண்ணுது. சரியா, ஸோ இதுவுமே வந்து கம்ப்ளீட்.
அடுத்தது ஸ்கேன் your face, அது இதுதான் அந்த செல்ஃபி தான். ஸோ அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்தது டேக் your photo. இந்த ஃபோட்டோ வச்சு எடுக்க வேணும். பின்னுக்கு பேக்ரவுண்ட் வந்து கிளியராக இருக்க வேணும். பகல் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஃபோட்டோ தான் உங்களுடைய இ விசாவில் வரப்போகிற ஃபோட்டோ. அதனால் வடிவாக இந்த ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபோட்டோ முழு விடயங்களும் இதில் வந்துடும். உங்களோட பெயர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பிஆர்பி கார்டு நம்பர் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹாப்பி சரியாக இருக்குன்னு சொன்னால் சப்மிட் பண்ண வேண்டிய. அதுக்கு பிறகு what happen நெக்ஸ்ட்னு சொல்லி வரும். ஸோ கன்ஃபார்ம் your ஐடென்டிட்டிக்கு தான் இவ்வளோ நேரம் செய்து நாங்கள். அதாவது எங்களோட பிஆர்பி கார்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன், அதோட ஃபோட்டோ எல்லாத்தையும் நாங்கள் இப்போ ஃபீட் பண்ணிட்டோம். எங்களுடைய ஃபோட்டோ, எங்களுடைய செல்ஃபி எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காக பழைய ஸ்டெப்புக்கே போயிடும். அங்கே போய் நாங்கள் முதல் செஞ்ச மாதிரியே என்னத்த டாக்குமெண்ட்ஸ் யூஸ் பண்ணோம், பிஆர்பி கார்டு. ஸோ அதனால் பிஆர்பி கார்டை போட்டு அந்த நம்பரை போட்டுட்டு ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போக போகிறோம். அதாவது அவங்களோட கண்டாக்ட் டீட்டெயில்ஸை போடணும், எங்களுடைய செக்யூரிட்டி செக்கை வந்து செய்ய வேண்டியிருக்கும், அடுத்தது வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ ரெண்டாவது ஸ்டெப்புக்காண்டி முதல் செஞ்ச மாதிரியே அந்த செக்யூரிட்டி கோடெலாம் இமெயிலுக்கு அனுப்புவாங்க. அதை கொண்டு வந்து போட்டு கண்டினியூ பண்ணோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து வரும். இதில் எங்களுடைய அடுத்தது எங்களோட லொக்கேஷனை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஒரு கொஷின் கேட்கும். அதில் நீங்கள் யூகேல இருந்தால் யூகேன்னு போட்டுட்டு அதை ஆன்சர் செக் பண்ணி போட்டு எஸ் கொடுத்தோன்னா ஓகே. அடுத்ததாக வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் சரியாக நீங்கள் வேறு யூஸ் பண்ண போகிறீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி எங்களுடைய எங்களுடைய டேட்டாவை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியது தான். எங்களோட phone number, email address up update பண்ணி போட்டு அடுத்ததாக ரெண்டாவது ஸ்டெப் வந்து அக்சஸ் செக்யூரிட்டி. இதில் வந்து மூணு விதமான கேள்வி கேட்பீங்க. அதாவது இந்த அக்கௌண்ட் வந்து எங்களுக்கு நாங்கள் பாஸ்வேர்டு அதில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட அக்கௌண்ட்டை வந்து ரீகவர் பண்ண வேணும். அதுக்காண்டி ஒரு செட்டப் கொஷின்ஸை வந்து கேட்பீங்க. இது நார்மலாக அந்த பேங்குகள் அதில் எல்லாம் கேட்குறது தான். உங்களோட மதர் அண்ட் மேடி நேம் என்ன, உங்களோட ஃபஸ்ட் பெட் என்ன, உங்களுடைய ஃபஸ்ட் ஸ்கூல் என்ன, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்களோட அப்பா அம்மா எங்கே பிறந்தீங்க, அப்படி ஒரு மூணு செக்யூரிட்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. இந்த இதுக்கு ஆன்சரை கொடுத்துட்டு நாங்கள் போகணும். இந்த ஆன்சர் யூஸ் பண்ணி தான் நாங்கள் அக்கௌண்ட் பிழைச்சின்னு சொன்னால் எதிர்காலத்தில் நாங்கள் அதை ரீகவர் பண்ணுறதுக்கு இதே ஆன்சரை நான் கொடுத்தா தான் எங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ரீகவர் ஆகும். அதனால் ஞாபகமான சரியான கொஷின்ஸுக்கு சரியான ஆன்சரை நீங்கள் கொடுத்து வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அது இலகுவாக ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய மாதிரியான ஆன்சரை கொடுக்கப்படும். அதனால் அது கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் மூன்றாவது சப்மிட் your request. சரி, அதை கொடுத்தோன்னே உங்களுக்கு டிக்ளரேஷன் கேட்கும். நீங்கள் அதை டிக்ளரேஷனில் நீங்கள் அதை பொருத்தமானதை செலக்ட் பண்ணி போட்டு நீங்கள் தான் செய்கிறீங்கன்னு சொன்னால் முதலாவது செலக்ட் பண்ணி போட்டு அதை கொடுத்தீங்கன்னா சரி. அடுத்து சப்மிட், அந்த சப்மிட் கொடுத்தோன்னா கேட்குது சப்மிட் பண்ண சொல்லி. ஓகே, அதுலேயுமே கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் என்று சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த இ விசாவுக்கான ப்ரோசஸ் இதோட முடிஞ்சிடும்.
இவ்வளவு தான். இதுக்கு பிறகு ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் அல்லது நாளைக்கு நீங்கள் வந்து போய் லொக்கின் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய நீங்கள் இங்கே போட்ட உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய முழு டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய விசா எப்போ முடியுதுன்றதை அதில் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ உலகாலம் உங்களுடைய பிஆர்பி கார்டில் வந்து டிசம்பர் முப்பத்தொன்று தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு. ஆனால் இப்போ நீங்கள் போய் அந்த இ விசாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட விசா எப்போ முடியுமோ அந்த டேட் அதில் இருக்கும். ஓகே, அதுதான் இ விசா. இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இதை உங்களோட நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்கோ. அப்போ அவர்களும் வந்து இதை பல பண்ணி செய்யக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.